எல்லாரும் சொன்ன மாதிரி இந்த கதையை இவ்வளோ ஒரு ஷார்ட் டைமில் யாராலையும் எடுத்திருக்க முடியாது. பாலாஜி சாருக்கு தான் நன்றி. And all the A Ds, direction team அவ்வளோ உழைச்சிருக்காங்க. So thank you so much. And to our producers Prabha sir, Sasikala ma'am and Divya ma'am, thank you so much. Prabha sir இன்னி வரைக்கும் சக்ஸஸ் மீட்டில் மீட் பண்ணுறோம், ஆனால் இப்போ வரைக்கும் டப்பிங்காக இருக்கட்டும் எதுவாக இருக்கட்டும் ஃபோன் பண்ணி அவ்வளோ உழைச்சிட்டு இருக்காரு to promote this more and to market it more. Thank you sir. நாங்கள் எல்லாரும் லைக் எல்லாருக்கும் ரீச் ஆகிறோன்னா நீங்கள் எல்லாரும் அதுக்கு பெரிய காரணம். So thank you so much.
As usual நான் என்னோடய ஃபஸ்ட் thanks எப்பொழுதும் சூரி அண்ணனுக்கு தான். ஸோ அவர் தான் இந்த கதையை எடுத்து எனக்கு இது மவுண்ட் பண்ணி கொடுத்தாரு. அண்ட் ப்ரொடியூசர் பிரபா அண்ட் அவரோட ஒய்ஃபு சசிகலா, ரெண்டு பேர்த்துக்கு ரொம்ப thanks. இந்த ப்ராஜெக்டை என்டையராக சப்போர்ட் பண்ணாங்க. இவ்வளோ தூரம் ரீச் ஆனதுக்கு ப்ரொமோஷன் பண்ணதுலேருந்து எல்லா விஷயத்துலேயும் அவருக்கு நிறைய பங்கு இருக்குது. And artist Saravanan sir, Saravanan sir வந்து அவரை நாங்கள் கம்ஃபர்டபுளாக வச்சுக்கணும் வச்சுக்கணும்னு நினச்சி நாங்கள் டீம் ஒர்க் அவுட் பண்ணோம். லேட்டர் அவர் எங்களை கம்ஃபர்டபுளாக வச்சு கொண்டு போயிட்டார். ஸோ ரொம்ப அவசரத்தில் எடுத்த படம், ரொம்ப சப்போர்ட் பண்ணார் அவங்க சைடு. அண்ட் நம்ரிதா நம்ரிதா அவங்க டிசிப்ளின் அண்ட் சின்சியாரிட்டிக்கே ரொம்ப ஹைட்ஸ் போயிடுவாங்க. அண்டு அருள் சார் ரொம்ப அவரையும் ரொம்ப ஷார்ட் டைமில் பிடிச்சி ரொம்ப சீக்கிரம் எடுத்த இது. அண்டு எல்லாருக்கும் நன்றி, ஆக்டர்ஸ் எல்லாருக்கும் நன்றி. என் டிஓபி கோகுல் ரொம்ப thanks. And music director Vipin, editor Ram, art director Bhavana, costume designer Maria ma'am, ரொம்ப thanks. எல்லாருக்கும் thanks. Each and every single technician, post production பண்ண எல்லாருக்குமே நன்றி. ஸோ என் டைரக்ஷன் டீமுக்கு நன்றி. மற்றபடி இந்த படத்துக்கு சப்போர்ட் பண்ண எல்லாருக்கும் நன்றி. ரிசல்ட் ரொம்ப ஹாப்பி ஹாப்பியாக இருக்குது. Thanks மட்டும்தான் என் டீமுக்கு சொல்ல முடியுது இப்போதைக்கு. I will do something. Okay, thank you, thank you so much.
எங்கள் எங்கள் டீம் சரவணன் அண்ணன், நான் அண்ணன் ஃபஸ்ட்டு ஆரம்பிக்கிறேன். ஆனால் நாங்கள் நான் உங்ககிட்ட கேட்டதை விட நீங்கள் எங்களுக்கு நிறையா பண்ணுறீங்க. ஃபார் எக்ஸாம்பிள், ஃபுல் படத்தையும் சாரி ஃபுல் இந்த வெப் சீரிஸையும் எங்கேயோ தேடி போயிட்டீங்க. தமிழில் ஆரம்பித்த அந்த வெப் சீரிஸு தெலுங்குலேயும் ஹிந்திலையும் டப்பிங் நியர்லி முடிய போகுது.
அதுக்கு பெரிய இன்னொரு சப்போர்ட்டாக இருந்தது வந்து நம்ம மக்கள். அவங்க சரியாக கொண்டு போனனால தான் தமிழ்நாட்டில் ஆரம்பிச்சதை பேன் இண்டியாவை ஆக்கிட்டாங்க. சில விஷயங்களுக்கு நன்றி சொல்லி முடிக்க முடியாது. ரொம்ப நான் கேட்டேன்னு என்னமோ பண்ணிக்கிங்கண்ணே. ஒரு நாள் நான் எக்ஸ்ட்ரா ஷூட் போகிறப்ப கூட நான் உரிமையாக கேட்டேன், அண்ணா ஒரு டூ ஹவர்ஸ் எக்ஸ்ட்ரா பண்ணலாமான்ட்டு. ஆக்சுவலாக நீங்கள் வேணாம்னு சொல்லியிருக்கலாம், அடுத்து நான் உங்களுக்கு சேலரி இருக்கும், நான் பணத்துக்காண்டி ஆள் கிடையாது, எனக்கு சினிமா பிடிக்கும்னு சொல்லிங்க, சைடில் காமிச்சிட்டீங்க, நன்றிண்ணே. எங்கள் ஹீரோயினி மேடம் செட்டில் வந்து ரொம்ப ரேராக தான் பேசுவோம். So you are so active and expect பண்ணல நீங்கள் இவ்வளோ சூப்பராக பண்ணீங்கன்னு. வில்லன் சார், நான் ஆக்சுவலாக அண்ணனை வந்து சார் உங்களை ஜோக்கர் படத்தில் பார்த்த அந்த வில்லன் லுக்கில் அப்படியே இருக்கீங்க சார் தான் சொல்லிகிட்டே இருப்பேன். ரொம்ப ரொம்ப ஓப்பன் ஹார்ட் பர்சன் நீங்கள். நன்றி சார். குப்புசாமி என்ன, நீங்கள் வந்து நேற்று ஒரு வார்த்தை என்கிட்ட பேசுனீங்க, அவ்வளோ ப்ரெஷரில் ஓடிட்டு இருப்ப கூட தம்பி சந்தோஷமாக இருக்கேன் நான் அப்படிங்க. அது எனக்கு ரொம்ப எனக்கு காம் டவுன் பண்ணுச்சுங்க. எங்கள் காசு நியூஸ் இன்னைக்கு தான் பொண்ணு மாதிரி வேஷம் போட்டு வந்திருக்காங்க. அது அவ்வளோ அத்தை ஏன் இவ்வளோ பேசணும்னா ரொம்ப உரிமையாக பழகிட்டோம் ஒரு ஃபேமிலியாக. இதில் பார்த்த கோட்லாம் வந்து செட்டுன்னே சொல்ல முடியாது, அந்தளவு எங்களுக்கு ஆர்ட் டைரக்டர் பயங்கரமாக வேலை பார்த்து கொடுத்துருக்காங்க. Thank you sir. Music director sir, அந்த ஒரு சாங் போதும், இவன் யாரோ வந்து நாங்களும் உங்களை பார்த்து கேட்க மாதிரி ஆயிருப்பீங்க. இயக்குனரே, நம்ம நிறையா சண்டை போட்டிருக்கோம். உண்மையிலே இதை வந்து பதினெண்டு நாளில் முடிச்சிருக்கவே முடியாது இவர் இல்லைன்னா. அது ரொம்ப உண்மையான வார்த்தை. நான் அவர்கிட்ட ஒரு ஒரு விஷயமே கேட்கும்போது, டார்லிங் ஓகே நல்லா இருக்கீங்களா ஓகேவா தான் கேட்பேன். செட்டில் இவர் சாப்பிட்டு நானும் பார்த்ததில்லை. டிஃபன் பாக்ஸ் கொண்டு போய் கொடுத்தாலும் அது ஓரமாக தான் இருக்கும். அதிகபட்சம் தலைவர் பண்ணுறது எல்லா ஓரமாக போய் பண்ணுற வேலை பண்ணாலும் உங்கள் இவ்வளோ ஹார்ட் ஒர்க் நான் பார்த்தது கிடையாது. இவருக்கு இன்னொரு பெரிய பேக்போனாக இருந்தது எங்கள் டிஓபி கோ ஓ என்ட்ரியா. ரெண்டு பேரும் ஒரு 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 அவ்வளோ லைட் வச்சுட்டு அவ்வளோ விஷயம் பண்ணாலும் என்ன தான் நாங்கள் ப்ரொடக்ஷன் பண்ணி இது பண்ணாலுமே உங்கள் ஹார்ட் ஒர்க்ஸ் எல்லாருமே, நான் என் ஃப்ரெண்ட்ஸும் சரி எல்லாரும் பார்க்குறப்போ யார் யாவன் எப்படா எடுத்தாங்க, இந்த மாதிரி ஆட்கள்லாம் சினிமாவில் விடாதீங்க, பண நாள் எடுத்து எப்படிங்க போகிறான் அவன் அப்படின்னு. ஏன்னா சுத்தமாக தூங்கணும் நான் பார்த்தது இல்லை. அதுக்கப்புறம் உங்களுக்கு நிறையா நியூஸ் வந்திருக்கும், அப்புறம் மறந்துடாதீங்க எங்களையும்.
அப்புறம் இதுக்கு இன்னொரு பெரிய சப்போர்ட்டான்றது என்னுடைய மனைவி. நன்றிலாம் சொல்ல மாட்டேன், அதை சொல்லி பிரிக்க விரும்பல. இவங்ககிட்ட நல்ல பேர் வாங்கக்காண்டி ஓட ஆரம்பிச்சிட்டாங்க, அதான் உண்மை. ஆ சீரியஸாக மேம், ஒரு ஒரு விஷயமும் என் ஒய்ஃப் வந்து நான் ஒரு ஒரு கணக்கு பார்க்குறப்பையும் செட்டில் செலவு பண்ணும்போது வந்து கேட்குற ஒரே கேள்வி தான், எதுக்கு செலவு பண்ணுற? ஒரே கேள்வி மட்டும்தான் வரும், வேறு எந்த கேள்வியும் வந்ததில்லை. நான் உண்மையிலே நைட்டு ஒரு பன்னெண்டு மணிக்கு இருக்கும் தலைவா, ஓடிடியில் நம்ம வந்து ஃபஸ்ட்டு வந்திருக்குன்னு சொல்கிறேன். ஜி ஜி ஃபேவரேட்டில் வெப்சீரிஸில் இந்தியாவில் நம்பர் ஒன்று வந்துச்சு. நம்ப மாட்டேன்ட்டா, ஏ சும்மா பொய் சொல்லாத, நீ ஃபோட்டோஷாப் பண்ணுறேன்ட்டாங்க. பட் ரொம்ப ரொம்ப நன்றி. எனக்கு வந்து நான் பேசிக்காக விஸ்காம் படிச்சு தான் வந்தேன். ஸோ சினிமான்னு தான் பிடிக்கும் எனக்கு, அதை பிரித்து பார்க்க விரும்பலை. நானும் சரி, பாபி, சேரன்.
ப்ரெஸ் அண்ட் மீடியாலேருந்து வந்திருக்கிற எல்லாருக்கும் நன்றி. அண்ட் சட்டமும் நீதியும் இவ்வளோ பெரிய ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் ஆக்குனதுக்கு நீங்களும் ஒரு காரணம் தான். So thank you so much. First time நான் பண்ண ஒரு ப்ராஜெக்ட்டுக்கு ஒரு சக்ஸஸ் மீட்டுக்கு வந்திருக்கேன். ஸோ எனக்கு ரொம்ப ஒரு ஸ்பெஷலான feeling. And as usual Zee five, Kaushik sir, Preethi ma'am and Avinash sir, thank you so much. Thank you Soori sir. இப்படி ஒரு க இப்படி ஒரு கதையை எழுதி எங்கள் எல்லாரும் நாங்கள் எல்லாரும் உங்கள் மைண்டுக்கு வந்து வந்து இந்த கதையை ஆக்சுவலாக எக்ஸிக்யூட் பண்ணதுக்கு நன்றி. எல்லாரும் சொன்ன மாதிரி இந்த கதையை இவ்வளோ ஒரு ஷார்ட் டைமில் யாராலையும் எடுத்திருக்க முடியாது. பாலாஜி சாருக்கு தான் நன்றி. And all the A Ds, direction team அவ்வளோ உழைச்சிருக்காங்க. So thank you so much. And to our producers Prabha sir, Sasikala ma'am and Divya ma'am, thank you so much. Prabha sir இன்னி வரைக்கும் சக்ஸஸ் மீட்டில் மீட் பண்ணுறோம், ஆனால் இப்போ வரைக்கும் டப்பிங்காக இருக்கட்டும் எதுவாக இருக்கட்டும் ஃபோன் பண்ணி அவ்வளோ உழைச்சிட்டு இருக்காரு to promote this more and to market it more. Thank you sir. நாங்கள் எல்லாரும் லைக் எல்லாருக்கும் ரீச் ஆகிறோன்னா நீங்கள் எல்லாரும் அதுக்கு பெரிய காரணம். So thank you so much. And thank you Saravanan sir. Arul sir mention பண்ண மாதிரி தான் Saravanan sir as a human being is so அவரோட இருக்கிறதே நல்லா இருக்கும். ஸோ ஒர்க் பண்ணதை பற்றி சொல்லவே வேணாம், as an actor as well. Thank you sir. எனக்கு ரொம்ப சந்தோஷம் உங்களோட இதில் ஒர்க் பண்ணதில். Arul sir, Iniya, everyone has done such a lovely job in the cast. So thank you. Thank you to our costume designer Maria ma'am, our set designer Bhavna ma'am, our editor Ram sir, our D O P Gokul sir, and all the assistant cinematographers.
And um, yeah, uh, it was just lovely to be a part of this. Our music director Vibin sir and எல்லாருக்கும் ரொம்ப நன்றி இன்னைக்கு வந்ததுக்காக. அண்ட் சட்டமும் நீதியும் இவ்வளோ பெரிய ஒரு ஹாப்பி எக்ஸ்பீரியன்ஸாக ஒரு நல்ல ஒகேஷனில் உங்களை மீட் பண்ணதில் எனக்கு ரொம்ப சந்தோஷம். So thank you so much.
First, uh, first and foremost, my thanks to my parents. Uh, second, my guru, uh, James Vasanthan sir. Uh, uh, அவங்க thanks அவங்களுக்கு ஃபஸ்ட்டு thank பண்ணிட்டு தான் நான் ஸ்டார்ட் பண்ண நினச்சிட்டு இருந்தேன். அண்ட் அபவுட் the project, இந்த ப்ராஜெக்டில் ஒர்க் பண்ணும்போது ஸ்டார்ட்லேருந்து எண்ட் வரைக்கும் it was a journey, ரொம்ப நல்லா இருந்துச்சு. First thanks to our producers, ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்தாங்க எல்லா விஷயத்துலையுமே. அப்புறம் thanks to channel, Kaushik சார்லாம் எங்களுக்கு very from the very beginning to the end வரைக்கும் எல்லா ஸ்டேஜஸ்லேயும் they were involved and it was very supportive. அப்புறம் பர்ஃபார்மன்ஸ் சரவணன் சார், நமிதா மேம் எல்லாருமே பின்னிட்டாங்க. அப்புறம் எங்கள் team, D O P, editor sir, costume அப்பாண்ணா, அவங்க எல்லாருமே வந்து we are all close friends first. அதுக்கப்புறம் க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து ஒர்க் பண்ணால் ஒரு ப்ராஜெக்ட் எப்படி வருமோ அதான் நீங்கள் பார்த்துருக்க சட்டம் நீதி. And finally the director Balaji, who's my very close friend from my childhood. Thank you பாலாஜினே for bring me here. Thank you so much. Thank you.